நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் யாருனாலும் தர முடியாத அளவுக்கு பியூர் ரயானில் வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு சைடு ஓப்பன் டாப்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த மிரர் ஒர்க் டாப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு தான். கீழே பிரிண்ட் பார்த்தீங்கன்னா சும்மா அள்ளுது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. கலர் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிண்ட்டுக்கும் சும்மா நாலு நாலு கலர் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு பியூர் ரயானில் செம்ம நீட்டாக லென்த் பாருங்க, என் முட்டி வரைக்கும் ஒரு தாராளமாகவே. சைஸஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா எல்லேருந்து அப்புறம் எக்ஸல் சைஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரீ சைஸ் தான் கொண்டு வந்திருக்காங்க ஓகேங்களா. செம்ம நீட்டாக இருக்கும் ஒவ்வொரு கலர் சார்ட்டுமே. எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு பிரிண்ட் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது பிரிண்ட் கிட்ட இருக்காது. நாற்பது பிரிண்ட்னா நாற்பது கலர்ஸ் கிட்ட இருக்கு. ஆனால் வந்து வீடியோ எல்லாத்தையும் காட்ட முடியாது. வழக்க பழக்க தோசத்தில் வந்து ஒரு பத்து பீஸ் மட்டும் கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கோம் ஓகேங்களா. எல்லாம் பாருங்க எம்ப்ராய்டு ஒர்க்கில் ஓகேங்களா செம்ம நீட்டாக கொண்டு வந்திருக்காங்க. எம்ப்ராய்டிங்ல செம்ம நீட்டாக சைடில் ரெண்டு ஸ்டிச்சோட கொண்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க ஓகேங்களா. வெறும் நூற்றி பத்து ரூபா தான் இதுவுமே. எல்லாமே எம்ப்ராய்டிங் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு கலர் வரும் ஓகேங்களா. அது ஒவ்வொரு பிரிண்ட்டுக்கு ஒவ்வொரு கலர்ஸ் வரும். இதெல்லாம் பாருங்க செம்ம நீட்டாக இருக்குது. லென்த் நான் எல்லாமே வச்சு காட்டிடுறேன். எல்லாமே முட்டி வரைக்கும் லென்த் இருக்கு ஓகேங்களா. செம்ம சூப்பராக இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கிற ஹைலைட்டான மாடல். இது பாருங்க நெக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டாக இருக்குது. பிளைனில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு டூ டோன் ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்காங்க. இது இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா தாராளமாக எக்ஸல் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் பெருசாகவே இருக்குது இந்த சைஸ் ஓகேங்களா. இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் இருக்குது. ஆனால் வீடியோ வந்து மொத்தம் நான் வந்து ஒரு மூணு கலர் காட்டிடுறேன். செம்ம நீட்டான கலர்ஸ் இது எல்லாமே பியூர் சாண்டல்லையும் கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனு பிளாக்லையும் இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே நம்பருக்கு மறக்காம நீங்கள் உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் கலர் எல்லாமே அவங்க சென்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஹோல்சேல் மட்டும் தான். நிறைய பேர் ரீட்டைல் கேட்குறீங்க, நம்ம ரீட்டைல் இல்லை. நீங்கள் இந்த நம்பருக்கு வெறும் ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா. அடுத்து இந்த மாதிரி வீடியோ போகலான்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். நிறைய பேர் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ண மாட்டீங்க, மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுங்க. டாட்டா.